இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 121:5-6. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே அவருடைய வார்த்தை தேற்றப் போகின்றது. அவர் நம்மை பார்த்து சொல்வது என்ன? ஒரு சேதமும் வராமல் நான் உங்களை காப்பேன் என்று. தாயின் கருவில் உருவான நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நம்மை அற்புதமாய் காத்த தேவன், வழிநடத்தின தேவன், போஷித்த தேவன், பராமரித்த தேவன், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தவர் இனிமேலும் அப்படியே செய்வார். வேதம் சொல்கின்றது, இதோ இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதுமில்லை தூங்குவதும் இல்லையா. ஆம், நம்முடைய தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் எப்பொழுதும் அவர் பிதானுடைய வலது பாரிசத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய பாதங்கள் கல்லில் இடராதபடி தம்முடைய தூதாட்களை கொண்டு அவர்கள் நம்முடைய பாதங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் அவர்களை அவர் வைத்திருக்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய போக்கையும் வரத்தையும் அவர் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நிச்சயமாய் காப்பார். வேதத்தின் வார்த்தைகளை நாம் நம்புகின்ற போது, விசுவாசிக்கின்ற போது எல்லா தீமையிலிருந்தும் அவர் நிச்சயமாய் நம்மை காப்பார். அக்கினிலிருந்து சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் வராதபடி காத்தவர் இன்னும் ஜீவிக்கிறார். சிங்கத்தின் வாயிலிருந்து தானியேலை தப்புவித்த தேவன் இன்னும் இருக்கிறார். உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் காப்பார். பிசாசினாலே வருகிற எல்லா சோதனைகளிலிருந்தும் நம்மை அவர் காப்பார். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களையும் என்னையும் எப்பொழுதும் சூழ பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அவருடைய இரத்த கோட்டைக்குள்ள நாம் இருப்பதினாலே உங்களுக்கும் எனக்கும் ஒரு தீங்கும் நிச்சயமாய் வராது. ஆமேன். அவர் நமக்காய் எப்பொழுதும் அவர் யுத்தம் செய்கிற தேவனாய் இருக்கின்றார். உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக வருகின்ற எல்லா பொல்லாத அந்தகாரத்தின் கிரியைகளை அவர் நிர்மூலப்படுத்துகின்றார். ஆமேன். எனவே இந்த நாளிலே நீங்களும் நானும் பயப்பட வேண்டாம். ஆம், நம்மை காக்கிற தேவன் ஜீவிக்கிறார். அவர் உறங்குவதுமில்லை, அவர் தூங்குவதுமில்லை என்று என் வேதம் சொல்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை இரவும் பகலும் பாதுகாத்த அந்த பிரசன்னம் நம்மையும் காக்கும். நம்புவோம், விசுவாசிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு ஒரு சேதமும் வராதபடி காக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்திடலும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.